Welcome to Gowri's Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலசத்தில் வச்சுருந்த அந்த பொருட்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கலசத்தில் நம்ம மெயினாக பச்சரிசி வச்சுருப்போம். அந்த பச்சரிசியை வந்து நாம் இனிப்பு செஞ்சு தான் சாப்பிடணும். சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இந்த புட்டு மாதிரி செஞ்சு, இந்த மாவை அரைச்சி புட்டு மாதிரி செஞ்சு அதில் வந்து அது வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லையா அடுத்து, அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து சீடை அந்த மாதிரி பதார்த்தங்கள்லாம் செய்வாங்க. அதுக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் வந்து கலசத்தில் இருந்த தேங்காய் வந்து இனிப்பு பாயசம் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா தேங்காய் பர்பி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் தேங்காய் பாலும் கூட எடுத்து அதில் நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு எதுக்காவது நீங்கள் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஒரு சேவையே செய்கிறீங்க, இந்த அரிசிலையும் கூட அரைச்சி சேவை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் அடுத்தது வந்து பாருங்கள், வளையல், சரடு இதெல்லாம் மீதி ஆயிடுச்சுன்னா சாமி கும்பிட்டுட்டு இதெல்லாமே மீதி ஆயிடுச்சு அப்படின்னா வருத்தப்பட வேண்டியதில்லை. மீதி இருக்குதே என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க. தாராளமாக சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க. எத்தனையோ பேர்த்துக்கு இன்னுமே மங்கல்ய பொருள்கள் கிடைக்காம எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க. சரடு மட்டும்தான் மீதி ஆயிடுச்சு அப்படின்னாலுமே சரடையும் கொண்டு போய் நீங்கள் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துடலாம். அப்புறம் வீட்டில் வந்து அப்படியே சுத்தமாக எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டியதில்லை. வீட்டில் ஒரு 4-5 வச்சுட்டிங்கன்னா யாராவது வந்தாங்கன்னா கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இதுக்குள்ளே இருந்த அந்த ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், பச்சைக்கற்பூரம் போட்டிருப்பீங்க. என்னென்ன நீங்கள் கலசத்துக்குள்ளார போட்டிங்களோ அதெல்லாம் எடுத்து அந்தந்த சமையலுக்கு உண்டாதுன்னா சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு அந்த பச்சை கற்பூரம்னா நம்ம பூஜையில் அந்த இதில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாங்க கலசத்துலேருந்து எடுத்த பொருளை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணும் அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.